ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பட்டுப்புழு வளர்ப்பில் இருக்க ஃபர்ஸ்ட் மோட்லேருந்து செகண்ட் மோல்டு வரைக்கும் என்னென்னலாம் நடக்குதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ண வீடியோவில் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. பட்டுப்புழு வளர்ப்பை பற்றின நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ நான் போடுறேங்க. எங்களுக்கு வந்து மண்டே பத்தாம் தேதி நைட் தாங்க புழு வந்துச்சு. நம்மளுக்கு புழு வந்து ஏழு நாள் வளர்த்தி தாங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஏழாவது நாள் தான் கொடுப்பாங்க. அது மோல்டு ஆல்ரெடி செட் ஆகி தான் நம்மளுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்த உடனே ஃபீட் பண்ண முடியாது. ஒரு நாள் தள்ளி தான் நம்ம ஃபீட் பண்ணணும். நாங்கள் இந்த வாட்டி எண்பது முட்டை எடுத்திருக்கோங்க. ஒரு முட்டைக்கு அஞ்சு ஐநூறு குஞ்சுன்னு கணக்கு வச்சுக்கணும். ஒரு ஷீட்டுக்கு பத்து முட்டைங்க. ஸோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்மளுக்கு எட்டு ஷீட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேக் பை ரேக் நாங்கள் ஒவ்வொரு ஷீட் வச்சுருப்போம். அதில் கிளியராக காமிச்சிருப்போம் பாருங்கள். ஸ்டார்டிங் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. புழு வளர வளர நம்ம மற்ற ரேக்குக்கு ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து டே டூங்க. டே டூவில் வந்து ஈவினிங் ஈவினிங் வந்து நல்லா புழு வந்து மோல்டில் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு மோல்ட் செட் ஆகுறது அப்படின்னா அதோட தோலை வந்து உரிக்கிற ஸ்டேஜ் வருங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகும்போது ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜ் வளர வளர அது மாறும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரும்போது தோலை உரிக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அதனால சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி மோல்ட் செட் ஆகிறது எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது இந்த வீடியோட எண்டில் நான் கிளியராக சொல்லியிருக்கேங்க. இப்போ மோல்ட்லேருந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபீடிங் கொடுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். ரொம்ப கொழுந்தாக தான் கொடுக்கணும். நம்ம வந்து இலைய முத்துன இலையாக கொடுத்துடக்கூடாது. ரொம்ப சாஃப்டான இலையாக தான் இருக்கணுங்க. இப்போ நான் வெட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாஃப்ட் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன புழுவாக இருக்கும். குஞ்சு புழுவாக இருக்கிறதுனால அது வந்து முத்துன இலையை அதனால் சாப்பிட முடியாது. ஸோ ஸோ அதனால் நாங்கள் எங்கள் தோட்டத்தில் செடியோட கொழுந்து மேலே இருக்க டாப்பில் இருக்க அந்த கொழுந்தை மட்டும்தாங்க வெட்டி வைப்போம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் அந்த செக் ஃபர்ஸ்ட் மோல்ட்லேருந்து செகண்ட் மோல்டு வரைக்கும் கொழுந்து மட்டும்தான் நம்ம வைக்கணும். நீங்கள் நான் வெட்டுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேல் ப மேல் பகுதி மட்டும்தான் நான் வெட்டிகிட்ருப்பேன். இந்த இலையெல்லாம் வந்து அடுத்த அடுத்த பேட்சுக்கான இலைங்க. அது இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அதில் வெட்ட முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் எந்த இடத்துலேருந்து வெட்டுறேன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த சாஃப்டாக இலையை நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே சாஃப்டாக இருக்கணும். மேலேருந்து ஒரு பத்து இலை கவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு வெட்டினா போதும். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீடிங்கிறங்காட்டி நிறைய இலை தேவைப்படாதுங்க. நான் வந் நாங்கள் வந்து கவுண்டிங் வச்சுக்குவோம். ஒரு ஒரு ஷீட்டுக்கு இத்தனை இலை இருந்தால் போதும், இத்தனை தண்டு இருந்தால் போதும் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்குவோம். ஸோ அந்த கணக்கு பண்ணி தான் நாங்கள் வெட்டுவோம். ஏன்னா இலையை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. கவுண்ட் பண்ணிட்டோம்னா இலை வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வெட்ட தேவையில்லை. கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டுக்கு வெட்டிக்கலாம்.
மெயினாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு மருந்து அடிக்கணுங்க. அதுதான் இந்த மருந்து. இது வந்து எதுக்காக அடிக்கிறோம் அப்படின்னா, புழுவு வந்து மோல்ட் செட் ஆகும்போது தோல் உரிக்கும். அந்த தோல் உரிக்கும் போது அதோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குங்க. ஸோ அதோட தோலை கழட்டி போடும்போது அந்த தோலில் இருக்கிற இன்ஃபெக்ஷனும் அதை வந்து பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. ஃபுல்லாக பரவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதையுமே ஃபீட் பண்ணிடக்கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் விட்டுறணுங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நம்ம ஃபீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணுங்க. ஒவ்வொரு ஷீட்லேயும் ஸ்ப்ரெட் பண்ணணும். இதை வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போதே உங்களுக்கு புழு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் செம பசியில் இருக்குது. அதுக்காக உடனே கொடுக்கக்கூடாது. ஒரு டைம் கொடுத்துட்டோம்னா அந்த மருந்து வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்கணும். ஃபீட் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் தான் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு இந்த பக்கம் வைக்கிறோன்னா நெக்ஸ்ட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இலை வைக்கணுங்க. நான் வைக்கிறது பாருங்கள், நல்லா கொழுந்தாக இருக்கும். இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரேக்லேயும் நம்ம எவ்வளோ பெருசானாலும் நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சுட்டு வந்தோம்னா எல்லா பகுதியுமே அதுக்கு சாப்பிட்றக்கூடிய பகுதி எல்லாமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் டே பை டே பார்த்துட்டே வந்தீங்கன்னா புழுவோட வளர்ச்சி தெரிஞ்சிட்டே வரும். நீங்கள் இன்றைக்கி நைட் ஃபீட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு நைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருக்கும். பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தாங்க நம்ம எப்போவுமே ஃபீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் மோல்டு டு செகண்ட் மோல்டும் அதுவும் நம்ம கொழுந்து தான் வைக்கணும், முத்துனலை வைக்கக்கூடாது. ஸோ அதுவும் சின்ன சைஸாக இருக்கிறதுனால அந்த ஒரு குறிப்பிட்ட இடைவேளையிலையும் நம்ம கொழுந்து தான் வச்சாகணும். ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் டே த்ரீ மார்னிங் செ செகண்ட் ஃபீடிங்கும் நாங்கள் இதே மாதிரி தான் வச்சோம். கொழுந்து மட்டும்தான் கட் பண்ணி வச்சோம். வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் டைம் விட்டுறணுங்க. இது பார்த்திங்கன்னா day three morning second feeding. ஒரு டூ ஹவர்ஸ் டைம் விட்டதுக்கப்புறம் எல்லா புழுவுமே இலை மேலே ஏறிடும். நம்ம அதை வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சிடணும். அந்த ஷீட்லேருந்து கொண்டு வந்த ஷீட்லேருந்து நம்ம அதை தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சிடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான புழு மட்டும்தான் மேலே ஏறி இருக்கும். வீக் இல்லாதது, வீக் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியான புழுகு மட்டும் ஏறி இருக்கும். வீக்காக இருக்கிறது அன்சைஸ் புழுவெல்லாம் திரும்ப அந்த ஷீட்லேயே தங்கியிருக்கும். அதை நம்ம வச்சுருக்கக்கூடாது. அதை நம்ம திரும்ப அந்த நல்ல புழுவை கூட எடுத்து விடவும் வேணாம். அது வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால தான் அதனால் ஏற முடிஞ்சிருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள். மற்ற புழுவை விட சைஸ் சின்னதாகவும் இருக்கும். இது நம்ம திரும்ப அந்த நல்லா இருக்க புழுவை கூட போட்டோம்னா அந்த புழுவையும் சேர்த்து இது டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதை வந்து சுருட்டி அப்படியே தூக்கி வெளியில் வீசிடணும், அதை வைக்கக்கூடாது. இது டே த்ரீ. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்லா மழைங்க. நல்லா ஈவினிங் டைம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
கிளைமேட்டும் நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிருப்பேன். ஸ்டார்டிங் நான் காமிச்ச புழுவுக்கும் இப்போ இருக்க புழுவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். நல்லாவே வளர்ந்துருக்கும் பாருங்கள். ஸ்டார்டிங் ரொம்ப குட்டியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ்லேயே ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து சாப்பிட்ருச்சுங்க. போட்ட இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு தடவை ஃபீட் பண்ணும்போதும் பாப்புலேஷன் அதிகமாக ஆக ஆக நம்ம செப்ரேட்டாக பிரிச்சுட்டே வரணும். நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்டார்டிங் கம்மியாக அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் புழு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து டே த்ரீயோட ஈவினிங்கில் ஃபீட் பண்ணுறதுக்காக இலை வெட்ட போயிட்டுருக்கோங்க. கிளைமேட் நல்லாவே சில்லுன்னு இருந்துச்சுங்க. சுத்தமாக வெயிலே இல்லை. இதில் நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள், எந்த மாதிரி நீங்கள் அந்த இலையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி இலை தான் நம்ம வச்சிட்ருக்கோம். First mould to second mould நீங்கள் இந்த மாதிரி இலை தான் இந்த சைஸ் வரைக்கும் தான் வெட்டணும். நீங்கள் நான் வெட்டுறது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் அந்த இலை. மேலே மேல் பகுதி மட்டும்தான் நான் வெட்டிகிட்ருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு தான் நம்ம வெட்டணும். இதுக்கு கீழே போச்சுன்னா இலை வந்து முத்தலாக இருக்கும், அதனால சாப்பிட முடியாது. ஸோ அதனால் அதை வெட்டக்கூடாது. நம்மளுக்கு வந்து இப்போது ஃபர்ஸ்ட் மோல்ட் டு செகண்ட் மோல்டுங்கிறங்காட்டி தே அதிகமான அளவு வந்து நம்மளுக்கு இலை தேவைப்படாதுங்க. கொஞ்சமாக இருந்தாலே போதும். நம்மளுக்கு வந்து வேலை செஞ்ச ஃபீலே இருக்காது. எவ்வளோ தானா இவ்வளோ தானான்னு இருக்கும். பட் போக போக தான் நம்ம எந்த அளவுக்கு இலை வெட்டுறோங்கிறது தெரியும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபீடிங் பார்க்கும்போது எவ்வளோ இலை வெட்டியிருப்போம்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது வந்து தேர்ட் ஃபீடிங்கு. அப்போ எவ்வளோ இலை சேர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தடவை இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி தாங்க மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கணும். இப்போ கொஞ்சம் பாப்புலேஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் செப்பரேட்டாக எடுத்து எடுத்து வச்சிடணுங்க. ஒவ்வொரு ரேக்லேயும் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வரணும். நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வந்தோம்னா தான் ஈவனாக எல்லாத்துக்கும் ஃபுட் கிடைக்குங்க. நீங்கள் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா சீக்கிரம் சாப்பிட்ரும். பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறங்காட்டி இலை கம்மியாக நம்ம வச்சோம்னா சீக்கிரம் சாப்பிட்ரும். ஸோ அப்போ ஈல்டு கம்மியாக தான் வரும். நம்ம ஒவ்வொரு வாட்டி ஃபீட் பண்ணும்போது பாப்புலேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தாங்க ஃபீல் ப ஃபீட் பண்ணணும். ஒவ்வொரு வாட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வரணும். இப்போ மறுபடியும் அதே ப்ராசஸ் தாங்க, ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஃபீட் பண்ணிகிட்டே வரணும். இதில் கிளியராக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு லென்த் இருந்தாலும் சரி நம்ம இந்த அளவுக்கு தான் இப்படி தான் வைக்கணும் நம்ம இலை. அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு லென்த் விட்டு க விட்டு கட் பண்ணியிருக்கிறேங்கிறது.
ஸோ இந்த மாதிரி தாங்க ஃபீட் பண்ணணும். ஃபுல்லாக புழுவே மறைக்கிற அளவுக்கு நம்ம இலை வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், வச்ச உடனே ஏறிடும். அவ்வளோ பசியில் இருக்கும். நம்ம இப்படி வச்ச ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நீங்கள் திரும்பி போயிட்டு வர்றக்குள்ளே, அடுத்த ரேக் வச்சுட்டு வர்றக்குள்ளே இங்கே மேலே ஏறி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ரேக்கில் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆ தெரியுது அப்படின்னா நீங்கள் அப்பப்போ ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி டே ஃபோரில் மார்னிங்கும் நாங்கள் ஃபீட் பண்ணிட்டோம். மொத்தம் ஆறு வேளை ஆச்சுங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, இது டே ஃபோர் ஈவினிங், இது ஏழாவது வேளை. மேக்ஸிமம் ஏழாவது வேளை நம்ம ஃபீட் பண்ணவே வேண்டியதில்லை. பட் இந்த வாட்டி கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கிறதுனால, மழை பெய்யறதுனால அது இந்த கூலிங் கிளைமேட்டில் இன்னும் அதிகமாக இன்டேக் எடுத்துக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாதி மோல்ட் செட் ஆகிருக்கும். மோல்ட் செட் ஆகுறதுனா இதில் உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி நின்றுருக்கும், பாதி ஆடிட்டுருக்கும். மொத்தமாக ஃப்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம ஃபீடிங் நிறுத்தணும். இந்த மாதிரி ஒன் ஒரு நூற்றில் ஒன்று ஆடிட்டு இருக்கும் பாருங்கள், நல்லாவே தெரியும் டிஃப்ரென்ஸு. பாதி ஃப்ரீஸ் ஆகிருக்கும், பாதி ஆடிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம சின்னதாக ஒரு கவரிங் மாதிரி ஃபீட் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், climate twenty five degree Celsius காமிக்குது. ஸோ அந்தளவுக்கு கூலிங்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நாங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபீட் பண்ண மாட்டோம். எந்த இடத்துல இலை சாப்பிட்ருக்கோ அந்த இடத்துல மட்டும் ஃபீட் பண்ணுவோம். ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம ஃபீட் பண்ணாமல் இருந்தோம்னா மற்ற புழு பசியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி லிபரலாக கொடுக்கணுங்க ஃபீடிங்கு. இது வந்து டே ஃபைவ் மார்னிங்கு, இன்றைக்கி மார்னிங் எடுத்தது. ஆறு வேளை முடிஞ்சு ஏழாவது வேளை கவரிங் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து மோல்ட் செட் ஆயிடுச்சுங்க. மோல்ட் செட் ஆகிறதுனா அசைவே இருக்காது, அதோட தோலை வந்து உரிக்கிற ஸ்டேஜு, அதை தான் மோல்ட் செட் ஆகிறதுன்னு சொல்லுவோம். அதை தான் காய்ச்சல்னு சொல்லுவாங்க. அதோட தோல் உரிக்கிறதுக்கான ஸ்டேஜ் இது. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஃப்ரீஸ் ஆகி நின்றுருக்கும். இதுதான் நம்மளுக்கு கணக்கு. எல்லாம் ஒரே மாதிரி ஃப்ரீஸ் ஆகும்போது நம்ம ஃபீட் பண்ணக்கூடாது, ஃபீட் பண்ணாலும் சாப்பிடாது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதனால நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், அது தோல் உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியான முறையாக இருக்கும். அது வந்து தோல் உரிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவே தோல் உரிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி தோல் உரித்து சில புழுவுக இருக்கும். அது வந்து இலையில இருக்க மாய்ஸ்சர் இருந்துச்சுன்னா அந்த இலையை சாப்பிட ஆரம்பித்து அட்வான்ஸ்டாக போயிடும். ஸோ நம்ம எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி சாப்பிட வைக்கணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த சுண்ணாம்பு அடிக்கிறோம். சுண்ணாம்பு அடிக்கும் போது அந்த இலையில இருக்க மாய்ஸ்சர் எல்லாம் எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அன்சைஸ் புழு அதிகமாக வராது. ஸோ அந்த டைமுக்காக தான் நம்ம இப்படி சுண்ணாம்பு அடிக்கிறோம். அவ்வளோதாங்க இன்னத்து ப்ராசஸ் ஓவர். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது மோல்ட்லேருந்து எப்படி ரிலீஸ் ஆகுது, second mould to third mould நாங்கள் எப்படியெல்லாம் இலை ஃபீட் பண்ணுறோம், எந்த மாதிரி இலையெல்லாம் ஃபீட் பண்ணுறோங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.